தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
Give our children the best education. Sri Murugan Center is the future for Indians in this country.
நம்மளோட நாட்டுல இந்தியர்கள் வந்து நம்மளோட முன்னோர்கள் இந்த நாட்டுல வந்து சாதாரண கூலியா வந்திருக்கலாம். ஆனா இந்த நாட்டுல வந்து அடிமையா வாழ்றதுக்கு வரல. இந்த நாடு காடா இருக்கும் பொழுது இந்த நாட்டை காடா அழிச்சு இந்த நாடு செழிப்பாக்குனது பெரிய பங்கு, சின்ன பங்கு இல்லைங்க. மத்தவங்க யாருமே இல்லாத பெரிய பங்கு இந்தியன் சமுதாயத்துக்கு இருக்குங்க. We are the Bumiputras of this country. Do not differentiate.
ஏழ்மையற்ற எதிர்கால இந்திய சமுதாயத்தை கல்வியினால் உருவாக்க ஸ்ரீ முருகன் நிலையம் இலக்கு. நாடு தழுவிய நிலையில் ஸ்ரீ முருகன் நிலைய மையங்களில் கல்வி புரட்சி ஆரம்பம். 2025ஆம் ஆண்டில் ஸ்ரீ முருகன் நிலையம் இந்தியர்கள் அதிகம் வசிக்கும் பல முக்கிய பகுதிகளில் வாராந்திர வகுப்புகளை நடத்துகிறது. மாணவர்களுக்கு கல்வி கருத்தரங்குகள், சிந்தனை திறன் பட்டறைகள், தன்முனைப்பு பயிற்சிகள், கையேடுகள் ஆகிய முக்கிய கல்வி கூறுகள் கொண்ட சிறப்பான வகுப்புகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் ஒரு முக்கிய அம்சமாக ஸ்ரீ முருகன் நிலையம் 0B40 எனும் புதிய திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளது. அரசாங்கத்தின் இ-காசே தரவு பட்டியலில் இடம்பெற்றுள்ள வறுமை கோட்டின் கீழ் பதிவு பெற்ற இந்திய குடும்பங்களை சார்ந்த மாணவர்கள் இலவசமாக ஸ்ரீ முருகன் நிலையத்தில் கல்வி கற்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் நடத்தப்படும் ஸ்ரீ முருகன் நிலையங்களில் இ-காசே பிரிவை சேர்ந்த மாணவர்கள் தங்களின் பள்ளி படிப்பு முடியும் வரையில் இலவசமாக கல்வி கற்கலாம். நமது சமுதாயத்தை சூழ்ந்துள்ள ஏழ்மை நிரந்தரமாக ஒழிக்க ஒரே ஆயுதம் கல்வியாகும். ஸ்ரீ முருகன் நிலையத்தின் புதிய புரட்சியாக 0B40 திட்டம் அறிமுகம் கண்டுள்ளது என SMC இணை இயக்குனர் திரு சுரேன் கந்தா தெரிவித்தார்.
You are sitting here for only one reason, because you want to become a superstar. All right? And telling you again, SMC is 43 years, we know how to do it. Okay? And just look at this here, there's about more than 300 people sitting here. 40 பேர் கிளாஸ்ல உட்காந்தா கையாமையா கையாமையா சத்தம் இருக்கு தானே? You know why? That is the beauty of what I have. And with people like this, just watch, we are going to be the best. And one day, this country will say, வாழ்ந்தா Indian போல வாழணும், வாழ்ந்தா Indian Sri Murugan Center பிள்ளைங்க போல வாழணும். And that is you. With that, let me go and see your parents now, okay? Sunday morning, இவ்வளவு பேர் வந்து உட்கார்ந்து ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட இங்க உட்கார்ந்திருக்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் நம்மளுக்குள்ள அந்த போராட்டம், குடும்பத்தின் போராட்டம், ஆரோக்கியத்தின் போராட்டம், பொருளாதாரத்தின் போராட்டம், வீட்டுல போராட்டம், பிள்ளைங்க போராட்டம். That struggle that we go through every day is very painful. But that pain can only go away when the children succeed. And that's why parents, you're sitting here. And Indians have got very soft heart. முதல்ல அந்த பாய் பார்த்திபன் இந்த வீல்சேர்ல வரும் பொழுது அந்த பாட்டி நான் வீட்டுக்கு போயிருக்கேங்க. 65 வயது சந்திரா பாட்டி அவங்க வரும் பொழுது கண்ணிலிருந்து கண்ணீர் வரும் பொழுது அந்த வலி நம்மளுக்கு தெரியும். And that's why SMC started the Munnetram program where we don't want anyone to be left out, especially because of poverty. என்ன சொல்லுவாங்க, ஏழ்மை கல்விக்கு ஒரு தடங்கலா இருக்கக்கூடாது. நிறைய பேர் அது ஒரு காரணமா சொல்லுவாங்க. ஆனா நமக்கு நம்ம கூட இருக்கிறவங்க கல்வியில பின் தங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இதை ஆரம்பிச்சிருக்கோம். And if you see today, the message of Sri Murugan Center, மத்தவங்க ஆரம்பிக்கிற கட்டியும் நம்ம ஆரம்பிக்கணுங்க. Tan Sri Doctor M Thambi Raja உடல் not very வெல்னால இன்னைக்கு வரல. ஆனா அந்த மனிதர் நேத்துல இருந்து எங்களை போட்டு வாட்டி எடுத்துட்டாங்க. What time you starting, what are you speaking, what are you doing? இன்னைக்கு காலையில் 6 மணிக்கு நாங்க இன்னும் வந்து சேரல இங்க பண்ணிட்டு, what, make sure the parents are taking care well, make sure this, make sure that, make sure that. There is no Indian in this country who cares for India more than Dr. Thambi Raja. ஒரு நாடகம் இல்ல, இதனால ஒரு பதவி இல்ல, இதனால ஒரு மாலை இல்ல, இதனால யாருக்கும் தெரியாது. ஆனா அந்த மனிதர் வந்து அவ்வளவு, that's why we all follow him. That's why we all follow him. இன்னைக்கு 43 ஆண்டுகளை வந்து யார் இது செஞ்சோம்னா the belief.
அவங்களோட யூனிஃபார்ம் எல்லாமே வந்து ஸ்ரீமுருகன் நிலையம் நம்ம ஏற்று நடத்துகின்றோம்.
43 ஆண்டுகளாக கல்வியை இலக்காக கொண்டு இந்திய மாணவர்களுக்கு கல்வி சேவையை வழங்கி வரும் ஸ்ரீ முருகன் நிலையம் 30,000த்திற்கும் மேற்பட்ட பட்டதாரிகளை உருவாக்கியுள்ளது. நம்முள் புதைந்திருக்கும் இறை சக்தியை உணர்ந்து வெற்றி பெறுவோம் என்ற கருப்பொருளோடு ஸ்ரீ முருகன் நிலையம் 2025ஆம் ஆண்டில் இயங்க உள்ளது. முன்னதாக பிரிக்ஃபீல்ட்ஸ் விவேகானந்தா தமிழ் பள்ளியின் கந்தையா மண்டபத்தில் நடைபெற்ற ஸ்ரீ முருகன் நிலையத்தின் துவக்க நிகழ்வில் 1000த்திற்கும் மேற்பட்ட பெற்றோர்களும் மாணவர்களும் திரண்டனர். 2025ஆம் ஆண்டின் கல்வி பயணத்தை வெற்றிகரமாக துவக்க அவர்கள் மிகுந்த தன் முனைப்போடு கலந்து கொண்டனர்.
நான்காம் தொழிலியல் புரட்சியின் சவால்களை வெற்றிகரமாக எதிர்நோக்க பகுப்பாய்வு, நுண் சிந்தனை திறன், தீர்வு காணும் திறன், மதிப்பிடல் ஆகிய சிந்தனை திறன்கள் அவசியம் என்பதை வலியுறுத்தி அதனையே இலக்காக கொண்டு ஸ்ரீ முருகன் நிலையம் 2025இல் செயல்பட உள்ளது. 2025க்கான ஸ்ரீ முருகன் நிலையத்தின் கல்வி நடவடிக்கைகள் தாருண்யம், புத்தி, ஞானம், சுபிக்ஷம், சரணம் ஆகிய 5 கொள்கைகளை முன்னிறுத்தி செயல்பட உள்ளதாக பிரிக்ஃபீல்ட்ஸ் ஸ்ரீ முருகன் நிலையத்தின் ஒருங்கிணைப்பாளர் திரு ஸ்ரீ கணேஷ் ராவ் தெரிவித்தார்.
மண்டபம் ஃபுல்லாக பேரண்ட்ஸ் இருக்கீங்க, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. நிறைய பேர் வந்து வேற வேற பின்புலத்துல வந்திருக்கோம், வேற எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ், வேற ரெசிடென்ஷியல் ஏரியாஸ், வேற பிலீஃப்ஸ், வேற ரிலீஜன். பட் இங்க இருக்கும்பொழுது எப்படி எங்க நான் சொன்ன அசம்பிளியில் எங்க எல்லாத்தையும் வந்து ரெண்டு விஷயம் வந்து யுனைட் பண்ணுது அப்படின்னு. பட் பேரண்ட்ஸை பார்க்கும்பொழுது there are two need for the parents why you are here. ஒன்று, உங்க எல்லாருடைய எண்ணம் வந்து என்னுடைய சன், என்னுடைய டாட்டர் நல்லா படிக்கணும் அப்படின்ற எதிர்பார்ப்பு உங்க மத்தியில் இருக்கு. உண்மையா கை உயர்த்துங்க. 100%. இரண்டாவது எதிர்பார்ப்பு, நல்லா படிக்கணும், அதே டைம்ல என் மகனுக்கு என் டாட்டருக்கு நல்ல பண்புகள் இருக்கணும், பார்க்கறவங்க நல்ல குழந்தைன்னு சொல்லணும். அந்த எக்ஸ்பெக்டேஷன் எத்தனை பேருக்கு இருக்கு? You are in the right place, Sri Murugan Center. Once again, welcome to Sri Murugan Center family. Because, thank you, Tan Sri Thambi Raja, why he started Sri Murugan Center 42 years ago. நாட்டில் சமுதாய தலைவர்கள் பதவியில் இருக்கிற வரைக்கும் சேவை செய்வாங்க. பதவி இருக்கோ இல்லையோ, 42 years I would say no any leader continuously contributed for the Indian community other than Tan Sri Thambi Raja. அவர் இங்க இல்லாம இருக்கலாம், இங்க பேசுபவர்கள் வேற வேற ஆளா இருக்கலாம், but we speak the same language, we speak the same words, we speak the language of Tan Sri Thambi Raja. That is the conviction why all of us are here.
மேலும் இந்நிகழ்வில் மருத்துவம், பொறியியல், கணக்கியல், தொழில் முனைவு, கல்வி, அரசாங்க சேவை மற்றும் பல துறைகளில் சாதனை புரியும் ஸ்ரீ முருகன் நிலையத்தின் முன்னாள் மாணவர்களுக்கு அர்ஜுனா விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. ஏழ்மை குடும்பங்களிலிருந்து கல்வியினால் முன்னேறிய இந்த சாதனையாளர்கள் மற்ற மாணவர்களுக்கு முன்மாதிரியாக விளங்குகின்றனர்.
இந்த பிரபஞ்சத்தையே ஆளக்கூடிய பிரபஞ்ச மூர்த்தியும் அவருக்கே சக்தியாக விளங்கும் பராசக்தியின் உருவம். ஸ்ரீமுருகன் நிலையத்தில் ஒரு மாணவன் கல்வி, நன்னடத்தை, கட்டொழுங்கு, சிறந்த திறன் கொண்டு விளங்கணும்னா மிகப்பெரிய சக்தி தேவைப்படுகின்றது. அந்த மாபெரும் சக்தியை ஸ்ரீமுருகன் நிலைய மாணவனுக்கு ஸ்ரீமுருகன் நிலையம் சமயத்தின் சாராம்சத்தை அடிப்படையாக கொண்டு வழங்கும். அந்த அடிப்படை ஒரு மாணவனை மாணவன், குடும்பம், சமுதாயம் உலகளாவிய நிலையில் உருவாக்கும். இதுவே ஸ்ரீமுருகன் நிலையத்தின் தாரக மந்திரம். இந்த மந்திரத்தின் அடிப்படையில் முன்னேற்றம் நம் உரிமை எனும் மிக புரட்சிகரமான தாரக மந்திரத்தோடு ஸ்ரீமுருகன் நிலையத்தின் இவ்வருடம் சங்கே முழங்கு எனும் தெய்வீக சக்தியோடு முழங்கிவிட்டது.
Way of maintaining an organization, because the best thing why the organization can go on is also ideology. Without an ideology, there will be one group and after that it will die off. But if you have a very strong ideology driven by faith, faith is very important. Religion and knowledge must combine. I fully support the ideology of Sri Murugan Center. That is why I have been with Sri Murugan Center from 1982. I know Tan Sri Professor Thambi Raja, good friend of mine, and I know how he has also struggled to bring up Sri Murugan Center. But he's a strategist, you must understand. As a good strategist, a good leader must have strategy. His strategy, I knew from the beginning, he's very smart. He knew how to get the catchment group for Sri Murugan Center. He named this organization not Indian Progressive Organization, Indian Development Organization, but he had a better strategy because he wanted to help the target group. You all are the target group, but we have to make sure that the target group benefits. So you put Sri Murugan Center, you will get the target group. Excellent strategy. That's why Sri Murugan Center has survived up to now.
You guys get a very good opportunity. இந்த இடத்துல மாற்றத்தை நீங்க ஏற்படுத்தலைன்னா வேற எங்கேயும் ஏற்படுத்த ரொம்ப கஷ்டம். Because the best examples, the best Shakti get from Sri Murugan Center. Okay, all the best and parents, thank you so much. As a leader Sri Murugan Centerக்கு நாங்க இங்க வரோம்னா உங்களுடைய energy is giving more energy to all of us. So keep continuously இதை நீங்க கொடுத்துக்கிட்டே இருங்க. We also will give back to your students and also the community.
So என் கையில ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தைய பார்த்து இந்த குழந்தை வந்து மேத்ஸ்ல வீக்கு, இந்த குழந்தைக்கு வந்து சயின்ஸ் வராது, இந்த குழந்தைக்கு வந்து எழுத படிக்க தெரியாதுன்னு எந்த ஒரு தாயால சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா அந்த பிள்ளைக்கு எல்லா ஆற்றலையும் கடவுள் கொடுத்துருக்காரு. அது என்ன ஆற்றல் அப்படின்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அந்த பிள்ளையை நம்ம அழகா கைட் பண்ணோம்னா இந்த உலகத்துல இருக்கிற எல்லா அறிவையும் அந்த பிள்ளை பெற்றுச்சு அப்படின்னாக்கா அந்த மதர் தான் the best mother, அந்த பிள்ளை தான் the best student, the best லீடரா இருப்பாங்க. மூன்றாவது, Faith in religion is crucial for academic excellence. கல்வியில வந்து நம்ம சிறந்து விளங்கணும் அப்படின்னாக்கா சமயம் மீது உள்ள நம்பிக்கை வந்து ரொம்ப முக்கியம். உலகத்திலே நீங்க எங்கனாச்சும் கேட்டிருப்பீங்களான்னு எனக்கு தெரியல, கல்வியையும் சமயத்தையும் ஒன்றா இணைத்த ஒரு நிறுவனம் இல்ல ஒரு NGO அப்படின்னாக்கா அது ஸ்ரீமுருகன் சென்டர் தான். ஏன்னா நீங்க வேர்ல்டுல எங்க வேணா தேடி பாருங்க, எங்கேயுமே கல்வி யாத்திரை அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. And it happened only in Sri Murugan Centre because Prof வந்து என்ன பிலீவ் பண்ணாங்கன்னா, ஒரு ஸ்டூடெண்ட் வந்து நம்ம டிசிப்ளினா கொண்டு வந்தா வீட்டுல எல்லாருமே எதுவா இருக்கட்டும், ரிலிஜன் வந்துட்டா சமயம்னு வந்துட்டா நம்ம எல்லாருமே வந்து கரெக்டா இருக்கணும்னு பார்ப்போம். அதை எப்படி இந்த கல்வியில வந்து நம்ம கொண்டுட்டு வரலாம் அப்படின்னு நினைச்சுதான் நம்ம கல்வியில வந்து எக்ஸலண்டா இருக்கணும்னா த்ரூ ரிலிஜன்னால நம்ம செய்ய முடியும் அப்படின்னு நம்பி 42, not 42, இந்த வருஷம் நம்ம 43 ஆயிட்டோம், ஒரு வயசு நம்ம எக்ஸ்ட்ரா ஆயிட்டோங்க. இந்த 43 இயர்ஸா மோர் தென் 30,000 கிராஜுவேட்டை கிரியேட் பண்ணியிருக்காங்க. நிறைய கல்வி குடும்பங்கள் வந்து உருவாக்கி இருக்காங்க. இதெல்லாம் எதனால அப்படின்னாக்கா சமயன்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம கையில வச்சுட்டு இருக்கிறதுனால தான். ஸோ அந்த வகையில you are blessed to be here and we are blessed to serve you. So இந்த அகாடமிக் இயர் உங்களோட பிள்ளைங்களுக்கு வந்து கண்டிப்பா the best இயரா இருக்கும்னு சொல்லி விடைபெறுகிறேன்.
இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள் மாணவர்கள் வந்து ஒரு விஷயம் தெரியணுங்க. வேர்ல்ட் எக்கானமிக் ஃபாரம்ல வந்து ஒரு ஆய்வு செய்யும் பொழுது அவங்க சொன்ன விஷயம் வந்து, வருகின்ற 2030க்குள்ள நம்ம பழகுற இப்ப இந்த ஸ்கில் இருக்குல்ல, மாணவர்கள் வந்து லேர்ன் பண்ற இந்த ஸ்கில் 60% வந்து ஆப்சலீட் ஆயிரும். இன்னைக்கு சும்மா வந்து ஏஐ சொல்றோம், ஏஐ கூட ஆப்சலீட் ஆயிருச்சு. ஜெனரேட்டிவ் ஏஐ, டைனமிக் ஜெனரேட்டிவ் ஏஐன்னு நிறைய ஏஐல பல விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. அதுல வந்து நிறைய நிறுவனங்கள் வந்து முன்னுக்கு இருக்கு. ஓப்பன் ஏஐ, மைக்ரோசாஃப்ட், கூகுள், இப்ப டீப் சீக்கு நிறைய வந்துட்டு இருக்கு. நம்ம மாணவர்கள் வந்து மிந்தி போலவே அந்த நாலேஜ் ஸ்கில் இல்லைன்னா டிஜிட்டல்னு சொல்றோம். You cannot have a analog mind thinking digital. So we need to give them what we call opening the horizon to give them digital AI. இந்திய மாணவர்கள் வந்து டெக்னாலஜி வந்து சரளமா வருங்க. அதனால தான் நீங்க பாத்தீங்கன்னா உலகத்துல வந்து டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பார்த்தா இந்தியர்கள் நிறைய இருப்பாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா SMC மாணவருக்கும் அந்த எக்ஸ்போஜர் கொடுக்கணும். First step, last week we met with Google Malaysia. Google Malaysia வந்து நம்ம கூட AI துறையில முக்கியமா பார்ட்னர் பண்ணி இந்திய மாணவர்கள், SMC இந்திய மாணவர்களுக்கு வந்து எப்படி வந்து AI துறையில சர்டிபிகேஷன், எக்ஸ்போஜர் அவங்க கூட நம்ம சேர்ந்து செய்ய போறோம். இன்னொரு பெரிய ஒரு பார்ட்னர்ஷிப் நடந்துட்டு இருக்கு. அது வந்து இந்தியன் ஹை கமிஷன் மூலியமா நடக்க போறது. கை கூடும், இன்னும் கூடிய சீக்கிரத்துல கை கூடும். அது கிடைச்சிச்சுன்னா அது ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம். கண்டிப்பா high commissioner His Excellency BN Reddy and his team, Dr. Vivek, all are working to get one more big partnership. And this year நாங்க நிறைய நிறுவனத்து கூட வந்து AI, especially technology, partner with them to give our children the best education.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.